எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை வேதனைப்படுத்துகிறாங்களே, என் குடும்பத்தை அவமானப்படுத்துகிறாங்களே, ஹல்லேலூயா என்று அழுது கொண்டு இருக்கிறீங்களா? சோர்ந்து போனீங்களா? இந்த அவமானம் எனக்கு தாங்க முடியலையே, இந்த வேதனை எனக்கு தாங்க முடியலையே, அது ஒவ்வொரு நாளும் அழுது அழுது நான் புலம்புகிறேனே என்று சொல்லி புலம்புகிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழு வசனத்தில் ரீவா கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலரும் இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவாவை என்ன செஞ்சார்? மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னார் பாருங்க, அதே மாதிரி மேன்மைப்படுத்தினார். நீ கர்த்தர் உங்களுக்கும் அதே வாக்குத்தத்தத்தை காலை வேளை கொடுக்கிறான். உன்னை நான் மேன்மைப்படுத்து, அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். எவர்களெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானமாக பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் உங்கள் உங்கள் உள்ளத்தை உடையிற மாதிரி பேசி பேசி உங்களை ஆமே கேவலமாக நினைக்கிறாங்களோ, இழிவாக நினைக்கிறாங்களோ, அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை குடும்பத்தை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. யோசுவாவை சொல்லிட்டு பாருங்க, அப்படியே விடலை பாருங்க. அந்த அதிகாரம் ஃபுல்லாக வாசிக்கும் பொழுது அவங்க என்ன செய்யணும்? அந்த யோர்தானை கடந்து வெளியே வரணும், யோர்தானை கடந்து வெளியே போகணும். ஹல்லேலூயா. அதுக்கு யோசுவா சொல்லுகிறாரு, ஷபாலபா திக்கா தூரி வீக்கரபா பதிமூணாவது சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கு ஆண்டவராகி கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரில் பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தான் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாய் நிற்கும் என்றார். ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள். யோர்தான் அறுப்பு காலம் முழுதும் கரை புரண்டு போமா. பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் கால்கள் தண்ணீர் ஓரத்தில் பட்ட உடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தான் கடத்து ஆதாமும் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. அல்லேலூயா. கர்த்தர் மேன்மைப்படுத்துறேன்னு சொன்னார். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க, ஆசை உள்ளங்கால் என்ன செய்யும், யோர்தான் தண்ணீர் பட்ட உடனே அந்த யோர்தான் தண்ணி என்ன செய்யும், குவியலாக நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அதே மாதிரி அல்லேலூயா ஆசாரி என்ன செய்கிறாங்க, காலை வைத்த உடனே அல்லேலூயா ஆசாரியர் கால் தண்ணீர் ஓரத்தில் பட்ட தண்ணீர் ஓரத்தில் பட்ட உடனே மேலே இருந்த ஒரு தண்ணீர்லாம் என்ன செய்யும், சாரதானுக்கு அடுத்து சாரதானுக்கு அடுத்த ஊரில் அப்படியே நின்றுட்டான் பாரு. குவியலாக நின்று குவிந்தது. கர்த்தர் சொன்னது நிறைவேற்றி முடித்தார். அதில் அதை கடந்து என்ன செஞ்சாங்களாம், யோர்தானை கடந்து எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க பாருங்க. யோர்தானை கடப்போம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்ப்போம் அல்லேலூயா துதியினால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்தே என்றென்றுமாய் வாழ்வோம். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் அற்புத தேவனையே சோஸ்தரி, பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெல்லமே. ஹல்லேலூயா. யோர்தானை கடந்து என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியத்தில் பயப்படாதங்க. அந்த யோர்தானை கடந்து நீங்கள் வருவீங்க. அந்த பிரச்சனை பாடுகளை கடந்து வெளியே வருவீங்க. யோர்தானை பார்த்து பார்த்து பயப்படாதங்க. அல்லேலூயா. நான் யோர்தானை பார்த்து பயப்பட மாட்டேன், எரிகோ பார்த்து பயப்பட மாட்டேன், செங்கடலை பார்த்து பயப்பட மாட்டேன். நான் இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன்னு சொல்லி தைரியமாக சொல்லுங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தரை மேன்மைப்படுத்துவார். ஷபல தரிக்கரப்பா பாரு. கர்த்தர் சொன்ன உடனே பாருங்க, யோசுவா சொல்கிற ஜனங்கள்லாம் என்ன செய்யற, கீழ்ப்படிந்து போகிறாங்க. அன்னைக்கு யோசுவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உன் குடும்பத்தை மேன்மைப்படுத்துவா. யோர்தானை கண்டு பயப்படாத, அவமானத்தை கண்டு பயப்படாதங்க, நிந்தையை கண்டு பயப்படாதங்க. இன்னும் நான் செபிப்பேன், இன்னும் நான் துதிப்பேன்னு சொல்லி செபிங்க. அதே இடத்துல கர்த்தர் மேன்மையாக வைப்பார், மேன்மைப்படுத்துவார். இந்த உபாகமம் இருபத்தெட்டு அதிகாரத்து இருபத்தெட்டு ஒண்ணுல, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாய் கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படி உன் சத்தத்திற்கு உண்மையாய் அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. அவர் கட்டளைக்கு என்ன செய்யணுமா? கீழ்ப்படியணும் பாருங்க, கவனமாக இருக்கணும். அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். சப்ப இஷ்டம் போல வாழ்கிற கர்த்தர் நம்மளை அழைக்கல பாருங்க. அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படி அவருடைய சித்தத்தின்படி நடக்க அவர் அழைக்கிறார் பாருங்க. அப்படிப்பட்டவங்களை என்ன செய்ய கர்த்தர் மேன்மையாக வைப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. யோசுவாவை மேன்மைப்படுத்தினார், மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னார் பாருங்க, மேன்மைப்படுத்தலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை குடும்பத்தை மேன்மைப்படுத்துவார்.
ஹல்லேலூயா. ஐயோ இந்த பிரச்சனைக்கு நீ தானே காரணம், இந்த பிரச்சனை நீ தானே காரணம், வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்கும். ஆனால் சோர்ந்து போகாதங்க. டென்ஷன் இல்லாமல் கோபம் இல்லாமல் வீட்டில் பாருங்கள், செபிக்க துதிக்க எழும்பிருங்க. அந்த காலை வேளை எழும்புங்க, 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 செபிங்க, துதிங்க. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா. ராஜா நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரி போனாங்க. யோர்தான் பிரிந்து போனது. கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். யோசுவா நாலு அதிகாரத்தில் பதினாலில் பாருங்க. அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். அல்லேலூயா. எப்படி மோசேக்கு பயந்து மக்கள் இருந்தாங்க, அதே மாதிரி ஆமே யோசுவாவுக்கு பயந்து இருக்கும்படியாய் கர்த்தர் மேன்மைப்படுத்தினாராம். இன்னைக்கு ஹல்லேலூயா, ஹால உங்களை நோக்கி வருகிற ஒரு கூட்டம் மக்கள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஒரு கூட்டம் மக்கள் அவன் பயப்படும்படியாய் சபலவரி கரபா உண்மை உயிரோடு காலம் பயந்திருந்தாங்களாம். இன்னைக்கு உங்களுக்கு விரோதம் எழும்புற ஒரு கூட்டங்கள் பயந்து இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ரிபக்கரபா ரிபக்கரபா. உன்னை அவர் தனக்காக தெரிந்து கொண்டார், தன் பெயரை உனக்காக வழங்கினாரே. சுற்றமோ நண்பரும் உன்னை மதிக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பாலேலுயா. சுற்றமும் நண்பரும் உன்னை மதிக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே, உன் தேசம் முழுவதும் மழை பொழிந்திடும். உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார். பிறருக்கு நீயும் கடன் கொடுக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமா, நீ கடன் கொடுக்க கர்த்தர் மேன்மையாக வைப்பார். சுற்றமும் ஆமே நண்பரும் உங்களை மதிக்க கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். வெற்றி மேலே வெற்றி தந்து உங்களை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மை கொடுத்து கர்த்தர் மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மேன்மைப்படுத்த நினச்சிட்டாருன்னா பாருங்க, யாரும் தடுக்க முடியாது. நான் செய்கிற தடுப்பவன் யார்?
சபலவர் யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. சோர்ந்து போன தேவ பிள்ளையே, நீ உற்சாகமாக எழும்பி துதிங்க, செபிங்க. ஹல்லேலூயா. இந்த கட்டுகளை உடைத்து உடைத்து நம்ம செபிக்கணும் பாருங்க. சபல வரிக்கா தூரிக்கரவா. மேன்மைப்படக்கூடாதுன்னு சொல்லி, கர்த்தர் உங்களை உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு உரம எத்தனையோ மனிதர் எழும்பி வரலாம், எத்தனையோ பிரச்சனை எழும்பி வரலாம். ஆனால் வார்த்தை நீங்கள் சொல்லு, இந்த காலை கர்த்தர் என்னை குடும்பத்தையும் மேன்மையாக வைக்க போகிறார். அவர்கள் மேன்மைப்படுத்த போகிறார். எங்களை மேன்மைப்படுத்த போகிறார். கையில் தள்ள கை சொல்லுங்க தேவப்பிள்ளை, கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களை குடும்பத்தை மேன்மைப்படுத்த போகிறார். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நம்புகிறேன், இந்த வார்த்தை உறுதியை பிடித்து நிற்கிறேன். கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. தடைகளை உடைச்சு நொறுக்கி, மந்திரங்களை அடிச்சு உடைச்சு நொறுக்கி கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன், என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். தடையான காரியம் வந்தாலும், சூழல் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் சொல்லுங்க, எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. ஹல்லேலூயா. தடுத்து நிறுத்த முடியாது. கர்த்தர் மேன்மை வைப்பார். அதே இடத்துல சபலதர கதுரிவிக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெ தேவகுமாரா, தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா, தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்னை மறந்தா நான் எங்கே போவேன்? நாம் வல்லம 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 இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். நான் ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிற யோசுவாவை மேன்மைப்படுத்தினீங்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. வேலையை கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா. திருமண காரியம் நடக்கட்டும், மேன்மைப்படுத்துங்கப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா. அநேகருக்கு கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா. வியாதிலிருந்து சுகத்தை கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா. நல்ல சொந்த வீட்டை கொடுத்து மேன்மைப்படுத்துங்கப்பா. வருமானத்தை கொடுத்து மேன்மைப்படுத்துங்க ஏசப்பா. என்னென்ன காரியத்துக்கு அப்படி பிள்ளை அழுது கொண்டு இருக்க அந்தந்த காரியங்கள் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்கப்பா. சந்தோஷப்படுத்துங்க டேடி. இயேசுவே வல்லமை இறண்டு ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். இயேசுவே அவமானப்பட்டு நிற்கிறாங்கப்பா, கண்ணீரோடு நிற்கிறாங்கப்பா, வேதனையோடு நிற்கிறாங்கப்பா, அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்கப்பா. எந்த நிலையில் இருந்தாலும், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த எந்த நிலைமையில இருந்து முறை கூப்பிட்டாலும் அதில் மேன்மைப்படுத்துங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. இறங்குங்க இசப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்க இசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். மேன்மையாக வைங்கப்பா, மேன்மைப்படுத்துங்க இசப்பா. உடைய பிள்ளைகளை நினை தருளும். இந்த காலை வேளையில் நினை தருளும். ஒரு வழியாக வந்த சத்ரு ஏழு வழியாக ஓடி போகட்டும். குடும்பங்களுக்கு வர போராடுற எல்லா மனுஷிக ஆவி கட்டி போடுகிற இயேசுவின் நாம, மந்திரவாத வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால செயல் இழந்து போவாதாக இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. பாதம் அமர்ந்து கண்ணீர் சிந்தி கதறி அழுதிடுவேனா, கதறி அழு. இயேசு பாதம் போதும், இயேசு பாதம் போதும், போதும், போதும். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தும், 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 மேன்மைப்படுத்தும். எந்தெந்த இடத்துல யார் யார் நிமித்தம் உடைய பிள்ளைகள் அவமானப்பட்டு நிற்கிறாங்களோ அந்தந்த இடத்துல, வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில், வீடுகளில், சொந்த பந்த மக்கள் மத்தியில், கூட பிறந்த மக்கள் மத்தியில், எந்தெந்த இடத்துல சுவாமி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு ராஜா எல்லாவற்றிலிருந்து இயேசு பிள்ளை விடுதலை ஆக்கும்படியா, இவளை மேன்மைப்படுத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. கசந்த மாறா மதுரமாகும் எகிப்து அகன்றிடுமே, கொடிய எகிப்து அகன்றிடுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு வீட்லேயும் போராடுற அல்லேலூயா. அந்தகார வல்லமைகள் எரிந்து போகட்டும். அல்ல இந்த நாள் முழுவதும் நீ பாதுகாத்து கொள்ளுமே, ஏந்தி கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புவீங்க. உடைய வல்லமை இறங்கட்டும். கேன்சர் வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆஸ்துமா வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். குடிக்க தூண்டுற ஆவிகள் வெளியேறி போகட்டும். எல்லா ஆக்சிடென்ட் ஆவி கட்டப்பட்டு போகட்டும். தீங்கு உண்டாக்குற ஆவி, வீணான செலவுகள், வீணான பிரச்சனை உண்டாக்குற ஆவி எரிஞ்சு போகட்டும். இந்த காலை வேளை இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தான். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா, யோசுவா மேன்மைப்படுத்தினீரே, சொன்னது செஞ்சு முடிச்சிரே. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்கப்பா, அதை செய்து முடிங்கப்பா, செய்து முடிங்கப்பா. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. வல்லமை, வல்லமை எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக அந்த குடும்பத்தை மேன்மைப்படுத்துங்க ஏசப்பா. சமுதாயத்தில் உயர்த்தி ஆசீர்வதியும். அல்லேலூயா, நன்றி. வல்லமை, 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 வல்லமை. அக்கினி, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். குடும்பத்துக்கு உர முட்டி மோதுற எல்லா மந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும், எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஃபயர், அக்கினி இறங்கட்டும். சபலவதி கதுரிக்கிறவா. தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதா, தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்று. இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே, என்னே சுரேசுவை நாம் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். ஹல்லேலூயா. நன்றிப்பா. இயேசுவாவை மேம்படுத்துகிற கர்த்தர் உடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு. திருமண காரியத்தை காத்துக்க பிள்ளை உதவி செய்யுங்கப்பா. அக்னி இறங்கு, திருமண தடைகள் உடையட்டு இயேசுவின் நாமத்தில். அக்னி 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 இறங்கட்டும். வல்லமை இறங்கட்டும். உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஏசப்பா. அதிகாலை செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றி. வேதத்தை வாசிக்க தியானிக்க உதவி செய்யும். வல்லம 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 ரீபாக்கார சந்தலை சலதி கதூர் விக்கிறவா. அவியவரே நமக்கு நன்றிப்பா. அலங்கடி சவல தர கதூர் விக்கிறவா ரீபாக்கரவா சந்தலதி கதூர் விக்கிறவா. இயேசுவே உமக்கு நன்றி. கணவன் மனைவி சண்டையெல்லாம் வரக்கூடாதுப்பா. சமாதானம் கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க ஏசப்பா. உங்களுக்கு நன்றிப்பா. நன்றி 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 நன்றி. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி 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 நன்றி. எல்லா கட்டுகளையும் உடைக்கிறோம் இயேசுவே. மரணக்கட்டு, பாதாளக்கட்டு, தந்திரக்கட்டு, மந்திரக்கட்டு எல்லாம் இயேசுவின் நாமத்தில் உடைச்சி நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க எல்லாருமே ரத்தத்தை தெளிக்கிறேன் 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 தெளிக்கிறேன். வாத குளத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடுது. காலு செவத்தில் இருக்க எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க. அக்கினி அக்கினி அக்கினி. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க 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 மன்னிங்க. ரத்தத்தினால கழுவுங்க. இயேசு ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் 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 ஜெயம். ரிவாக்கரவ சந்தல தீ கதூர் ரிபேக்கரவ சவல தர கதூர் ரிபிக்கரவ. நன்றிப்பா நன்றிப்பா ஏசப்பா. மேன்மைப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி நன்றி நன்றி. அழுது கொண்ட காரியத்தில் அழாதே என்று சொல்லி மேன்மைப்படுத்தி சபையில் உயர்த்த போறீங்க, அதற்காக நன்றி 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 நன்றி. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், தாண்டினே உம்பலத்தா நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்தி பாடல் பாடி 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 துதிக்க வைங்க ஏசப்பா, செபிக்க வைங்கப்பா. வல்லம வல்லமை எலியாவை கொண்டு வாரும் ரீபாக்கரபா. எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா இறங்குங்கப்பா. நிரப்போ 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 ஏசப்பா.
நிரப்புங்க. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. வெளியே போகிற வர இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு. யாரும் தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகளை இறங்கி பாதுகாக்கட்டும். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறட்டும் ஐயா. கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தி சொன்ன கர்த்தர் இந்த வார்த்தை நிறைவேற்றி கொடுப்பீராக. அக்னி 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 ஷபலப தீகா தூரிகரபா. பலவீனங்களை கடிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தில், பலவீனங்களை கடிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தில். வல்லமும் வல்லமையார் ஜெபாவி ஊற்றி ஊற்றி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க இயேசப்பா. உங்களுக்கு நன்றி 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 ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஷபலத ரக்க தூரிக்கரபா. அல்லது நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.